Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு ஆவணி மாதம் திருவோண நட்சத்திரம், ஸ்ரீ ஹயக்ரீவர் திரு அவதார திருநாள். ஸ்ரீ ஹயக்ரீவரை பற்றி நாம் தெரிந்து கொள்ளலாம். குதிரை முகம் கொண்டு பிரம்மனிடமிருந்து வேதத்தை பறித்து கொண்டு பாதாளத்தில் ஒளித்து வைத்தனர். வேதங்களை இழந்த பிரம்மன் பெருமாளை சரணடைந்தார். பெருமாள் வேதங்களை மீட்க பாதாள உலகம் வர அங்கே அசுரர்கள் குதிரை வடிவில் இருப்பதை கண்டார். உடனே தானும் குதிரை முகம் கொண்டு அவர்களுடன் போரிட்டு வேதங்களை மீட்டு பிரம்மனிடம் கொடுத்தார். குதிரை முகம் கொண்ட ஞான கடவுளாம் ஹயக்ரீவர் முதன் முதலில் தோன்றிய தலம் திருவந்திபுரம். கடலூர் மாவட்டம் திருவந்திபுரத்தில் திருமங்கையாழ்வார் மங்களாசாசனம் கொடுத்த இந்த தலத்தில் நின்ற திருக்கோலத்தில் சேவை சாதிக்கிறார் தேவநாத பெருமாள். ஸ்ரீ ஹயக்ரீவர் சுவாமி தேசிகனுக்கு அருளியவர். இந்த மூர்த்தியை தேசிகனுக்கு அளித்தவர் ஸ்ரீ கருடாழ்வார் என்று கூறப்படுகிறது. வித்தைகளுக்கு அதிபதியான ஸ்ரீ ஹயக்ரீவரை குருவுக்குரிய தினமான வியாழக்கிழமை தினங்களில் ஆராதிப்பது விசேஷமானது. சரளமான பேச்சு அமைய ஸ்ரீ ஹயக்ரீவருக்கு தேனை சமர்ப்பித்து அந்த பிரசாதத்தை தினமும் நாக்கில் தடவி வந்தால் சிறந்த பலன் உண்டு. திக்குவாய் பேச்சு குறைபாடு நீங்க இது நல்ல பிரார்த்தனை. இவருடைய சன்னதியில் நின்றாலே குறைபாடுகள் நீங்கும் என்கிறார்கள் பக்தர்கள். தங்கள் வாழ்வை மனம் வீசச் செய்யும் பெருமாளுக்கு ஏலக்காய் மாலை சமர்ப்பித்தும் நெய்விளக்கு ஏற்றியும் வழிபாடு செய்யப்படுகிறது. தங்களுக்கு கல்வியில் வெளிச்சம் வேண்டும் என பரிமுக பெருமாளுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபடுகிறார்கள் மாணவர்கள். நோட்டுகள், புத்தகங்கள், பேனா ஆகியவற்றை பரிமுகன் சன்னதியில் சமர்ப்பித்து அருளாசி பெறுவது ஐதீகமாக உள்ளது. தேர்வு காலத்தில் ஏராளமான பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளுடன் இப்பெருமாளை வணங்கி அனுகிரகத்தை அடைகிறார்கள். கூர்மையான அறிவு, தெளிவான சிந்தனை, செயல்படும் ஆற்றல், ஆழ்ந்த ஞானம் ஆகியவற்றை அருளும் ஹயக்ரீவரை அனைவரும் வணங்கினால் கல்வியில் மேன்மைப்பட்டு விளங்கலாம். ஸ்ரீ ஹயக்ரீவர் அஷ்டோத்திரத்தை தெரிந்து கொள்ளலாம். ஹயக்ரீவோ மகாவிஷ்ணு கேசவோ மதுசூதன கோவிந்த புண்டரிகாட்சோ விஷ்ணுர் விஸ்வம் பரோஹரி ஆதித்யஸ் சர்வவாகீச சர்வாதார சனாதன நிராதாரோ நிராகாரோ நிரீசோ நிருபத்ரவ நிரஞ்சனோ நிஷ்கலங்கோ நித்யதிருப்தோ நிராமய சிதானந்தமய சாட்சி சரண்ய சர்வதாயக ஸ்ரீமான் லோகத்ரயாதீச சிவஸ் சாரஸ்வதப்பிரத வேதோத்தர்த்தா வேதநிதி வேதவேத்ய பிரபூதன பூர்ண பூரயிதா புண்ணிய புண்ணியகீர்த்தி பராத்பர பரமாத்மா பரம் ஜோதி பரேச பாரக பர சர்வ வேதாத்மகோ வித்வான் வேத வேதாந்த பாரக சகலோபனிஷத் வேத்யோ நிஷ்கல சர்வ சாஸ்திருகிருத் அக்ஷமாலா ஞானமுத்ரா யுக்தஹஸ்தோ வரப்பிரத புராண புருஷ ஸ்ரேஷ்ட சரண்ய பரமேஸ்வர சாந்தோதாந்தோ ஜிதக்ரோதோ ஜிதாமித்ரோ ஜகன்மய ஜன்ம மிருத்யுஹரோ ஜீவோ ஜயதோ ஜாட்யநாசன ஜபப்ரியோ ஜபஸ்துத்யோ ஜாபகப்பிரியக்ருத் பிரபு விமலோ விஸ்வரூபஸ்ச விஸ்வகோப்தா விதிஸ்துத விதிர்விஷ்ணுஸ் சிவஸ்துத்யோ சாந்தித சாந்திபாரக ஸ்ரேய பிரத ஸ்ருதிமய ஸ்ரேயசாம் பதிரீஸ்வர அச்யுதோனந்த ரூபஸ்ச பிராணத பிருதிவீபதி அவ்யக்தோ வியக்தரூபஸ்ச சர்வசாட்சி தாமோகர அஞ்ஞானநாசகோ ஞானி பூர்ணச்சந்திர சமப்பிரப ஞானதோ வாக்பதிர்யோகி யோகீசஸ் சர்வகாமத மகாயோகி மகாமௌனி மௌனீச ஸ்ரேயசாம்பதி ஹம்ச பரமஹம்சச்ச விஸ்வகோப்தா விராட் ஸ்வராட் சூத்தஸ்படிக சங்காசோ ஜடாமண்டல சம்யுத ஆதிமத்தியாந்த ரஹித சர்வவாகீஸ்வரேஸ்வரா. இந்த ஸ்ரீ ஹயக்ரீவர் அஷ்டோத்திரத்தை சொல்ல கூர்மையான அறிவு, தெளிவான சிந்தனை, செயல்படும் ஆற்றல், ஆழ்ந்த ஞானம் ஆகியவற்றை ஹயக்ரீவர் அருளுவார். இதுபோல் ஆன்மீக தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக தகவல்கள், ஆன்மீக கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.